தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்யும்போது அநேக சீசர்களை சம்பாதித்தார். அதே சமயம் ஒரே ஒரு நண்பனைத்தான் அவர் சம்பாதித்தார். சீசர்கள் அநேகம், நண்பர் ஒரே ஒரு ஆள்தான். அவர்தான் யோவான். எந்த நேரமும் இயேசு கிறிஸ்துவுடைய மார்பின் மீதே சாய்ந்து கொண்டு இருந்தார். அந்த நண்பன் நிமித்தம் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் பிதாவினிடத்தில் இரவு நேரம் ஜெபம் பண்ண போகும்போது, ஆண்டவரே, அப்பா பிதாவே, எனக்கு நிறைய சீசர்களை கொடுத்திருக்கிறீர்கள், அதற்காக உமக்கு நன்றி. ஒரு ஆனால் ஒரே ஒரு நண்பனை கொடுத்திருக்கிறீர்கள், அதற்காக உமக்கு நன்றி. நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து உம்மிடத்திற்கு வரும்போது அந்த நண்பனிடத்திலே என்னுடைய தாயாரை ஒப்புவித்து வருகிறேன். அதற்கு அவன் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருப்பான். நான் இருந்து செய்ய வேண்டிய கடமைகளை என் தாயாருக்கு அவன் இருந்து செய்வான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர் ஜெபித்து, அதே போல் சிலுவையில் தொங்கி உயிர் கொடுக்கும்போது அந்த கடைசி நிமிடத்தில் யோவானை நோக்கி, அதோ உன் தாய் என்று சொன்னார். கன்னிமரியாளை பார்த்து, அதாவது தன் தாயாரை பார்த்து, அதோ உன் மகன் என்று சொன்னார். பாருங்கள், இது எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு நல்ல நண்பன் அமைவது மிக மிக கஷ்டமான விஷயம். ஒரே ஒரு நல்ல நண்பன் இருந்தால் போதும், வாழ்க்கையே ஒரு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக அது மாறிவிடும். ஒரு நண்பன் இருந்தாலும் போதும், அந்த நண்பன் நமக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவனாக காணப்பட வேண்டும். அதுதான் உண்மை. கஷ்டத்தில் கூடவே இருப்பவன் தான் நண்பன். கஷ்டத்தில் நட்டாத்தில் விட்டு விட்டு போகிறவன் நண்பன் அல்ல. நன்றி.